அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் புக்கை படிச்சுட்டு நல்லா பேசினாங்க அத்தை, அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் பலமா கொடுங்க. இத்தனை பேர் வந்திருக்கீங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் நீங்களே தட்டிக்கோங்க. என் புக்கில் நிறைய விஷயம் எழுதியிருக்கேன். அதில் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ நாங்கள் காட்டுலன்னா இருக்கோம், அங்கே எக்கச்சக்கமாக மரங்க இருக்கும். ஆனால் மரம் உச்சியில் டாப்பில் நீலகிரி லங்கூர், தமிழ் கருமண்டின்னு சொல்லுவாங்க, லங்கூர் இருக்கும். அடுத்த மடு மரத்தோட நடுவு பகுதியில் பீகாக் பீகி இந்த மாதிரி மயிலுங்க இருக்கும். நல்லா மானுங்க மயம். ஆனால் ஒரு சிறுத்தை ஹண்ட் பண்ணுவதுன்னு வைங்களேன், வேட்டையாட ஃபஸ்ட்டு யார் பாப்பா சொல்லுங்க, அடிச்சு சொல்லுங்க. அத்தை உங்களுக்கு தெரியும், நீர் லங்கூர். ஏன்னா அதான் மரத்தோட டாப்ல இருக்கு. அது பார்த்த அந்த சிறுத்தையை பார்த்த உடனே ஒரு சவுண்டு கொடுக்கும். அதான் காலுக்கு அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இருபது சவுண்டு கைட்டு மயிலால் அத்தாயிரும். அந்த மயிலோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஆண் மானா சுத்தியும் பார்க்கும், பெண் மானுங்க சாப்பிட குட்டிங்க விளையாடும். ஆனால் ரெண்டாவது சவுண்ட் கேட்டா காரு மேலே தூக்கி அக்கட்டி வச்சு டபு டபு நினச்சி ஒரே திசையில் ஒரே டேஷில் பட்டுச்சுன்னு வைங்களேன். நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பத்தாம் நிமிஷத்தில் ஹண்ட் நடக்கும். அந்த மாதிரி நான் ரெண்டு ஹண்ட் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்களா, ஒன்று ஒன்று சார்ந்து இருக்குது, ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. அது காடு காடாக இருக்குது. காடு நல்லா இருந்தாலும் நாடு நல்லாக்க, நம்மளும் நல்லாக்கலாம். இன்னொன்னா அத்தைக்கு இந்த மாதிரி காட்டு யானையை பிடிச்சிட்டு வந்து கும்கி ஆக இஷ்டம் இல்லைன்னு சொன்னாங்க. அது எனக்கும் இஷ்டம் இல்லைன்னா. ஆனால் என்ன பண்ண, அந்த காலத்துலேயே ஆரம்பிச்சுட்டாங்க. ரா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் காட்டுக்கு உண்மையான ராஜா யாருன்னு தெரியுமா? யானை. அந்த காலத்தில் நாட்டு ராஜா கூட காட்டு ராஜா மேலே உட்கார்ந்து ஆசைப்பட்டிருக்காங்க. இன்னொன்னா சாமி சிலை கூட இந்த மாதிரி யானை மேலே என்ன கொண்டு வராங்க. அந்த காலத்தில் யானை படைன்னு ஒன்று வச்சுருக்காங்க, யானை படைன்னு வச்சுருக்காங்க. ஏன்னா என்ன பண்ண, இப்போ கோயிலுக்கு கூட யானை வருது. எல்லா மனுஷனும் நம்பிக்கைனா சொல். ஆனால் மனுஷனுக்கு எது தேவைன்னே வச்சுக்கோங்களேன், மனுஷனுக்கு எது தேவைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எதையுமே பார்க்க மாட்டான். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிற கேளுங்க. நம்ம தண்ணி வேணும்னு தண்ணி வேணும்னு டேம் கட்டுறோம். ஆனால் டேம் கட்டும்போது என்ன பண்ணோம்? மரத்தை வெட்டுறோம், காட்டை அழிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? அந்த மரத்தை நம்பி, அந்த காட்டை நம்பி இருந்த புழு பூச்சிங்க பறவைங்க விலங்குங்க எல்லாம் என்ன ஆகுது? உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு யானை இருக்குல்ல, இந்த மாதிரி காட்டு அழிக்கிறனா சாப்பாடு தண்ணி இல்லைன்னா கீழே இறங்குது, மலையை விட்டு கீழே இறங்குது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? தோ காட்டுலேருந்து கீழே இறங்கி தோப்பு பயிர் நாசம் பண்ணுறா சொல்கிறோம். ஆனால் தப்புனா யார் மேலே சொல்லுங்க? யார் மேலே? நம்ம மேலே. அது பற்றி நான் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கேன். என் புக்கு கூட விற்பனையில் இருக்கு. படிச்சுட்டு ஃபோன் பண்ணுங்க, பிடிச்சா ஃபோன் பண்ணுங்க, பிடிக்காட்டியே ஃபோன் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு காட்டை பிடிச்சா மட்டும் போதும், எனக்கு உங்களை பிடிக்கும். இன்னும் என்னன்னா என்ன இங்கே கூத்திருக்கு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கும் நன்றி. உங்கள்கிட்ட வேணா ஒரே ஒரு ஒரு ரெண்டு அண்ணா ரெண்டே ரெண்டு கேள்வி பதில் வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு கேள்வி பதில் வச்சுக்கலாம். நீங்கள் சொல்லுங்க. டைம் இல்லையா? வேணாமா? சரி. ஒரு ரெண்டே ரெண்டு, ஏன்னா இன்னும் டைம் இருக்கு, எனக்கு வர பச்சிக்குது. அண்ணா ரெண்டே ரெண்டு கேள்வி.
வாக்குகளாக புக்கா எழுதணும்னு ஏன் தோணுச்சு?
ஏன்னா அவர் தாத்தா, நான் தாத்தா கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தை இந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன். இன்னொன்னா நான் வரப்ப நான் எல்லாத்துக்கும்னா ரொம்ப கம்பீரமாக ராஜாவாக இருப்பார். ஆனால் நான் போன மட்டும் தாத்தாவாயிருவார். சில டைம் எங்கிட்டே குறும் பண்ணுவார்.
ஏதாவது சொல்றதுக்காக எழுதிருக்கீங்களா? வேற யாருக்காவது இந்த புத்தகம் மூலமா என்ன சொல்றதுக்காக எழுதுனீங்க?
காற்று அழிக்கக்கூடாது. நம்ம காற்றளி நான் காற்றல் காற்றளிக்காம ஏன் காற்றளிக்காம இருந்தால் அருகே கீழே வரப்போகுது? இன்னொன்னுன்னா இந்த காற்று அழிக்கணும்னா நம்மளுக்கும் விபத்து வரும், அதுக்கும் விபத்து வரும். நம் நம்ம இல்லாட்டி அவங்க வாழ்ந்துருவாங்க, ஆனால் அவங்க இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. சரி, உங்கள்கிட்ட விடைபெறுகிறது யோகி யோகி யோகி.